வணக்கம்.
வணக்கம் முருகன்.
வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன?
எல்லாருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
பொதுவான வணக்கம். கனவே சொல்லணும், தங்களுக்கு ஆஸ்திரேலியா கனடாவில் இரவாக இருக்கிற நீங்கள் காலை வணக்கத்தை சொல்லி கொண்டு இருக்காதீங்கோ, அப்படி கேட்கிறாங்களே தங்களுக்கு நீங்கள் வணக்கம் ஒன்று சொல்லுங்க பொதுவானு சொல்லியிருந்தோம். அப்போ அவேண்ட வேண்டுகோள் கிடங்க நாங்கள், அது உண்மைதான், அது நாங்களும் செய்த போலதான். நாங்கள் எங்கண்ட புலம்பெயர் உறவுகளை பற்றி யோசிக்க இல்லை, நேரத்தை பற்றி யோசிக்க இல்லை, எல்லாம் ஒன்று நினைச்சு சொல்லி விட்டுட்டோம். சரி, வணக்கம் உறவுகளே. ஆ இப்போ சந்தோஷம் தானே?
ஓ, அனைவருக்கும் வணக்கங்கள்.
ஆ வணக்கம்.
ம், அதானே.
நாங்கள் இப்போ என்னடா கண்ணால் கதைக்க இல்லை, சும்மா அப்படியே செய்தி கண்ணோட்டத்திலேயே போகுது, என்ன பிளான் தெரியல, சன ரோல் எல்லாம் மாறுது.
ஆ, ஆ.
ஆ கருத்து களத்துல இருந்து இப்போ செய்தி களமாக வந்து கொண்டு இருக்குது, மாறிக்கொண்டு இருக்கு.
<laughs> ம், களமா மாறிட்டுது.
பார்ப்போம், மாறி மாறி நாங்கள் என்ன ஏதோ நடக்கிறத பார்க்க வேண்டியான் கிடைக்கிறத போக வேண்டியா.
செய்கிறதானே, கிடைக்கிறதால போடுறதானே.
பாராளுமன்றத்தை பற்றி கதைக்க இல்லைன்னு போட்டிருக்கணும் கொஞ்சம் பேர்.
ஆ,
ஏன் நீங்கள் பாராளுமன்றத்துலேயும் பயமும் உங்களுக்கு கதைக்கன்னு கேட்டீங்கன்னா என்ன பயம் நமக்கா?
பயமா நமக்கா?
ஆ ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நெவர்.
நாங்கள் என்னத்தை கதைக்கிற பயன் பயப்படுறோம், என்னத்தை கதைக்க போகிறோம், என்னத்தை என்ன ஒன்றும் இல்லை நாங்கள், அது ஒரு பிரச்சனை இல்லை.
ம் ம். பிறகு நாலாம் மாடிக்கு போயிடாது.
போகாது, என் உடம்பு தாங்காது, அது வேறு விஷயம்.
ம்.
மற்றது இப்போ பாராளுமன்றம் கூடுனானே அங்கே நடந்த சில பல கலைப்பிரங்களை கர்ரா புறா வேலைகளெல்லாம் நடந்தது இந்த முறை.
ஆ,
ஓ எங்கண்டையாள் அனுப்பினா என்ன அது எங்கண்டையாள் ஓ ம் ஓ டாக்டர்னாலும் குறும்பன், குறும்பனை அனுப்பினா குறும்பு வேலை பார்க்குறோம், வேறு என்னத்தை பார்க்குறோம், வேறு என்னத்தை கதைக்கிறாங்க?
எல்லாரும் பார்த்து கொண்டு வெயிட் பண்ணி கொண்டு இருந்த ஊரை என்ன? ம். அர்ஜுனாயா அந்த கதை தானே? ஆ ஆ ஆ.
அது முந்தி எல்லாரும் வயது கூடினாக்கள், வயதிவர்கள், முதிர்ச்சி அடைஞ்சாக்கள், ஆறுதல் அனுபவமிக்கவர்கள், என்ன நடக்குமே எது நடக்கும்னு பார்த்து இருந்து கதைப்பினான்.
ம்.
எங்களை கொண்டு இப்போ கொண்டு போய் பார்த்தால் அங்கே போனால் எல்லாரும் என்ன மாதிரி இருக்கிறாங்க, எல்லாம் புதாக்கள்.
புது ஆகலை என்ன?
முதல் முதல் நீ வகுப்பில் போயிருக்க எப்படி இருப்பாய்?
அதானே,
முதல் அண்டைக்கு தான் போறாய், ஒரு புது புது இடத்துக்கு ஒரு புது பள்ளிக்கூடத்துக்கு போறாய்.
இப்படிதான் இருப்பேன் நான்.
அண்டை போனால் முடிச்சுன்னு தான் இருக்கணும், என்னென்னு தெரியாம போய் கேட்கத்தான் வேணும். ஆ சில வேளை போய் மாறிக்கிறீங்க, கேட்கத்தான் வேண்டி வரும்.
மாறி மாறி கேட்க வேண்டி வரும். மற்றது சில இடங்கள்ல டீச்சர் கதிரையில போய் இருக்க என்ன இது?
ஆ கதிரையில் இருக்க வேண்டியும் வரும். அதுலேயே ஒன்றும் செய்யலாது, அது தெரியாதன. எல்லாரும் எல்லாம் படித்து போகிற இல்லை, அதுக்காக படித்தவன் தானே படித்தவன் கொண்டும் தெரியாதவன்னு சொல்லக்கூடாது.
அதானே. ம்,
படித்தது எல்லா இடமும் வேலை செய்யாது.
அதானே.
உங்கள் அரசு உத்தியோகத்தர் எல்லாம் வேலையினும் படித்த படிப்புக்கு வேலையினும் படிக்கிறது உண்டு, செய்கிற வேலை உண்டு.
விளங்குதா? இப்போ செய்கிற வேலையே உண்டு,
படி டீச்சிங் தான், அதுவும் ஸ்பெஷல் செய்து படிப்பிச்சா தான் அது சரியா, அல்லது ஒரு டீச்சிங் ட்ரைனிங் எடுத்தால் தான் சரியான இது.
சரியா இருக்கும்.
மற்றது அகாடமியில் படிப்பிச்சாக்கள் உங்கள் ஏஜி வழியாக தானே வேலையினும், அது வரம் தான் படிக்கலாம்.
ம் ம்.
பாவங்கள் அது அது வந்து பழங்கள் இங்கே குன்றி தான் நடக்கும்.
அது
அப்போ படிப்புக்கும் புதுவளுக்கும் எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. படித்தது வந்து ஒவ்வொரு இடம் புது இடம் அனு வரைக்கே புது அனுபவம் இருந்தாடாப்பா இல்லையே.
ஓ, அதானே.
அப்போ அங்கே போய் கொஞ்ச நாளைக்கு இருந்து பழகி ஆக்களோட கொஞ்சம் பழம் போன உடனே கதைக்கலாமே, கொஞ்சம் பார்த்தா பிடிக்கும், சில வேறு வேறு பார்க்க பார்க்க பிடிக்கும், சில பேரை பார்த்து பார்த்தாலும் முடியாது.
ம். கொஞ்சம் வெக்கம் கூச்சமா வேற இருக்கும். பிடிக்காது.
அப்ப அப்படி ஒரு கட்டங்களும் இருக்குத்தானே.
ம், ம்.
அப்போ சில அப்படி போய் அப்படி ஒரு பிரச்சனை வரும். உதவியெல்லாம் அதெல்லாம் சும்மா தட்டி விடுறோம்.
ஆ.
உதவியெல்லாம் குறை சொல்லணும்னு நினைச்சால் எல்லாம் குறை சொல்லலாம் தான் இல்லையே.
குறை சொல்லிக்கொண்டே இருக்கணும். ம், ம்.
மனசுக்குள்ள விடியலை வச்சு வச்சுக்கிறாங்களோட கதைக்கிறாது. ஏண்டா அதுதான் வந்து கொண்டு இருக்கும் திருப்பி இல்லையே.
ம்.
கதை சில விஷயங்களை நாங்கள் தட்டி கழிச்சு கொண்டு போடணும்.
எஸ்.
சில விஷயங்கள் அப்படித்தான் வரும்.
ம், ம். ஒண்ணும் செய்ய இயலாது.
நல்லது வரும், கெட்டது வரும், அதான் வாழ்க்கை இல்லையே.
வாழ்க்கை என்றால் அப்படித்தான்.
ஆ ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும்.
ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும்.
அது அதெல்லாம் விட்டுறணும்.
ம்.
ஆனால் நம்ம முந்தைய கதைச்சினோம். இப்போ எல்லாம் பொடித்தர வழியை எவ்வளோ விட்டுக்கிடாது கொண்டே இளாசோல் தான் வேணுமென்று தெரிவு செய்திகள்.
ம், ம். ம்.
இப்போ இளாசோலை அனுப்பி வைக்கிறோம். இளாசோல் கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான் இருக்கும். கொஞ்ச நாள் குத்துப்படம் அடிபடம் எல்லாம் நடக்கும் அங்கே.
<laughs> ம், ம்.
ஏன்னா அந்த வேகம் ஒன்று இருக்கும் அதோளுக்கு இல்லையா?
வேகம்.
நீ சொல்ல ஆ அந்த வேகம் ஒன்று இருக்கும்.
வேகம் ஒன்று இருக்கும்.
அதெல்லாம் தனியும் தானா பட்டறைஞ்சோ கேம்பஸுக்கு போனால் முதல் முதல் என்ன ட்ராக்கிங்கு பயந்து பயந்து முழுகி முழுகி போவீங்க.
கொஞ்ச நாள் போகணும். போகும்.
நீ அடி வாங்கி அடி வாங்கி அவனை பேசி ஒன்றான் இருப்பாய்.
ம், ம்.
நான் குளிச்சு போட்டான் குளிச்சு போட்டான் பேந்து உனக்கு கூட வரவனுக்கு என்ன இருந்து நீ நீ ட்ராக்கிங் தானேடா செய்கிற.
அதானே செய்ய போறோம். ஆ, ஆ.
நீ திருந்தினியா?
அதானே.
திருந்தே இல்லை.
திருந்தது.
அது மாதிரி தானே இல்லடா இல்லையே.
எல்லா இடமும்.
இப்போ குற்றம் ஓ அது அப்படித்தான் நடக்கும்.
அதானே போனாக்கள் புது ஆக்கள் அப்படி இப்படி செய்வாங்களே என்ன?
அதுக்காக அர்ச்சுனா அர்ச்சுனாவை சும்மா சொல்கிற விட்டு அர்ச்சுனா சும்மா கஜாலும் புளி என்றால் என்னது?
இப்ப அர்ஜுனா தான் ஒரே அவரை பற்றி தான் கதைகள்.
அர்ச்சுனா அர்ச்சு பாராளுமன்றம்னா அர்ச்சுனா பெரிய கதைக்கிறாங்களோ, அது இல்லை பெரிய பிரச்சனை ஆடாங்க.
இந்த அர்ஜுனா பற்றி தான் கதைக்கிறாங்க. பார்லிமெண்ட் என்றாலும்
எந்த அளவுக்கு சில பேர் சொல்கிறாங்களோ அவர் ஃபேமஸ் ஆகிறது தான் இந்த விளையாட்டு விடுறாங்க. என்ன கதை?
அது அப்படி இருக்கட்டும்.
ஆனால் சும்மா நீ நேக்காத உச்சி என்றால் அந்த முதல் அதையும் பார்க்கணும்.
ம். ம், ம்.
ஏதோ கனவேர் பேசினான் அவன் அங்கே இவன் இப்படி அர்ச்சுனா இப்படி குளறு குளறி புல என்ன போலான்னு எனக்குண்டா இன்னும் மனசுல அப்படி படையில்லை.
ம். ம். படை இல்ல.
தமிழர்களுக்கு ஒரு சரியான ஒரு ஆள்களோட கிணவு பார்க்க இவர் தான் சரி என்ற மாதிரி கிடையாது.
<laughs>
கதை கதை, வெட்டுண்டா வெட்டு. அது சில குளறுபடிகள் இருக்கு, அதை நான் ஒப்புக்கொள்றேன். அது சில சில பிரச்சனைகளும் இருக்க வரல.
ம், ம். ம்.
அது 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 அந்த அது சின்னதுலேருந்து வளர்ந்தது அப்படித்தான். அது ஒரு சூழல் இருக்குத்தானே.
ம், ம்.
சரியா? அது குறும்பு வேறு தான்.
ரெண்டு பேர் இப்ப யங் என்ன இதுல தமிழ் பரப்புல.
ம் தமிழ் பிறப்புல
அங்கால இப்ப கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு சாணக்கியன்.
சாணாக்கியம் சும்மா வெளுத்துட்டு வாங்குது சாணாக்கியம். சாணாக்கியம் நான் பேச்சு பார்த்து நான் அனல் பேச்சு. சாணாக்கியனும் இவரும் சேர்ந்தால் சேர்ந்துட்டாங்கண்டா கதி கலங்கும்.
கதி கலங்கு.
சாணாக்கியம் எங்கண்ட வெண்கல குரலோன்னு இப்போ அடிச்சுட்டாங்களோட இவங்க இளசுவல் எங்கண்ட சார் ஓ வெண்கல குரலோன்னு எங்கண்ட ஸ்ரீதரன் சார் உண்மை அந்த குற்றல் அந்த கணீர் அதான் நான் வெண்கல குரலோன்னு சொல்றது.
ரெண்டு விளாசுகள். ம். ஸ்ரீதரன் ஐயாட. <clears throat> கணீர் ரெண்டு கேட்கும். ம்.
அவற்றை பேச்சை மிஞ்சிட்டாங்க. இனி இனி இவங்க அர்ச்சுனாவை நீ சும்மா அந்த உங்க உதுவழிய ரோட்டொழிய பொடிகளோட வந்து காய்ச்ச மாதிரி என்ன நினைக்காத பேச்சை பேர்.
ஆ.
ஆ அந்த பேச்சை பார்த்தவனு ஒரே அர்ச்சுனாவோன்னு இப்படி கூந்து பார்க்க வேண்டி வரும். அப்படித்தான் பேச்சு.
ஆ.
முதலாவது பேச்சு கொடுத்துருக்குறேன், ரெண்டாம் முறை கொடுத்துருக்குறேன்.
ஆ. ஆ.
சரி, வர வந்து ரெண்டு தரம் முறை நான் எழுதியாச்சு. இப்போ கன்னி உரை கன்னி உரை சும்மா அந்த கொஞ்சம் எழுதி அது கொஞ்சம் சிங்களம் தமிழ் எல்லாத்துலேயும் போய் கொண்டிருந்த போடக்கு நேரம் காணாதவருக்கு அடுத்த ரெண்டாம் முறை தமிழ் தான் தனி.
ஆ, ஆ. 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 ஆ, ஆ, ஆ.
தமிழ்ல ரெண்டாம் முறையை பற்றி சொல்லணும்டா ரெண்டாம் முறை முழுக்க புலம்பெயர் தமிழர் அதை பற்றியே சொல்லி கொண்டு போறேன்.
ஆ, ஆ. ம்.
புலம்பெயர் தமிழர்களுடைய முதலீடு தான் எங்களுக்கு பெருசு.
ம்.
எங்கண்ட இடத்துல தமிழர்களுக்கு முக்கியத்துவம் புலம்பெயர் தமிழர்களால் இன்றைக்கு நாங்கள் அடுப்பெரியுது, எத்தனை பேற்ற வீட்டிலே அடுப்பெரியுது, கஷ்டம், ஓ உயிர் வாழ்றோம்னு சொல்லி அரசாங்கம் இங்கே பாரு, அரசாங்கம் இல்ல அரசாங்கம் செய்யாத இதெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள்.
உயிர் வாழ்றோம். உயிர் வாழ்றோம். ம்.
அரசாங்கத்தின் இதெல்லாம் கூட நடக்குது என்று சொல்லப்படுது.
ம், ம்.
யார் ஓ உதவிகளை விட ஏதோ அந்த ஓ இப்படி சொல்றாடாப்பா அந்த டயஸ்போராண்டு அந்த புலம்பெயர்காரர் அந்த டயஸ்போராண்டு சும்மா ஓ தமிழ் டயஸ்போரான்னு சொல்ற அதை நீங்கள் சிம்பிளா நினைக்க வேண்டாம்.
அரசாங்கம் செய்யாத உதவிகள் பு புலம்பெயர் அமைப்பால கிடைக்குது. ம். தமிழ் தமிழ் டயஸ்போரான்னு சொல்றது. இப்ப உலகத்திலே வந்து நீங்க பார்த்தீங்கன்றால், பெரிய பலம் வாய்ந்த டயஸ்போரா வந்து தமிழ் டயஸ்போரான்னு சொல்றது.
ஓ ம் ஆ அப்படிதான் அவங்க
இப்ப சிங்களீசம் இப்ப தமிழ் இப்ப இலங்கையிலிருந்து சிங்களாக்கள் வெளிநாடுகளுக்கு போனாலும் அவை ஒரு டயஸ்போராவா இயங்கலாம்.
ஆ
ஆனால், இப்ப தமிழ் டயஸ்போரா மாரி உலகத்தில எந்த விதமான பலமான டயஸ்போராவும் இல்ல.
பலவும் இல்லையா
ஏனென்றால் அப்படி தமிழர்கள் வந்து அங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க.
ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
அதான் அந்த விளக்கம்.
அவங்க காசு நிறைய வச்சிருந்து இருக்கிறாங்களே, என்னடா செய்கிற என்னடா செய்கிறேன்னு இங்கே கொண்டு வந்து கொட்டி முதலீடு செய்வோம்ட்டு. அது இவ்வளோ காலம் நடந்தது. ஒரு முதலையல் கணக்கு இருந்தது.
ம்.
முதலையல் விழுங்கும், முதலைய விழுங்கி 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 முதலைய போய் அங்கே முன்னுக்கு அங்கே இடத்துக்கு போகிற கிடையாது, அஞ்சாறு முதலை விழுங்கிடும்.
விளங்கிரும்.
அப்போ அந்த அஞ்சாறு முதலைக்கும் கொடுக்குறதுல நாங்கள் செத்து போடுவோம்.
<laughs> செத்து போடுவோம்.
அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ விலங்கு தானே, மக்களுக்கும் விளங்குது உனக்கும் விளங்குது.
ம், ம். ம். எனக்கு விளங்குது.
முதலைன்றா நான் என்னத்தை சொல்றேன்.
சொல்றாரு.
இப்போ அந்த முதலைக்கு விளையாட்டு இல்லை.
ம்.
இப்போ முதல் ஒன்று தான், ஒன்றுட்ட போனால் அப்படியே பச்சை தண்ணி கூட வாங்கி குடியாத வேலை நடக்கும்.
ம்.
பச்சை தண்ணி நீ வாங்கி தரணும்னா நான் குடிப்பேன், என்னோட போத்துல கிடாக்கிஞ்சால ஆ என்ன குடிக்கிற அளவுக்கு வந்துட்டு.
<laughs> என்று தான் போகுது. நிலைமை வந்துட்டுது.
ஓ அப்போ அப்போ வெளிநாட்டுக்காரங்க டயஸ்போரா தானே, அவங்க எவ்வளோ முதலீட்டையும் கொண்டு வந்து கொட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
ம். ம்.
எங்கண்ட மக்கள்தான் அவர்களை நாங்கள் பாராட்டணும்.
ம்.
அவர்களை தூக்கி வச்சிருக்கு ஆ அர்ச்சுனா சும்மா அந்த ஓ அவங்களே அந்த அளவுக்கு வச்சிருக்கு.
ம். <laughs> உச்ச உச்ச உச்சத்தில வச்சுட்ட.
என்னடா அரசாங்கத்தில் தார ஓ சரி ஒன்று தந்தா ரெண்டு பங்கு அவங்களாம் தராங்க.
ம், ம்.
அவங்களால நாடு இங்கே நிவாரணங்கள் வருது, எல்லாம் வருது.
அன்று நாங்கள் நிவாரணம் அந்த வெள்ள நிவாரண நிவாரணத்துக்கெல்லாம் நிறைய பேர் உதவி செய்தாங்க வெளிநாட்டுல.
ஓ நிறைய பேர் அதை நாங்கள் தனியாக தான் கதைக்கிறோம். வெள்ள நிவாரணத்தை பற்றி நிறைய சொல்லக்கூடாது அவற்றை பற்றி.
ம், ம். ம், ம்.
அப்போ இப்படியெல்லாம் சொல்லிக்கிறார் முதல். ஆனால் ஒரு பிரச்சனை ஒன்று கிடக்கு என்னென்னா இந்த பயங்கரவாத தடை சட்டம்.
ஆ, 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 ஆ.
அதால கொஞ்சம் பயப்படுறாங்களே. என்னென்னா அங்கே இந்த வந்துடுறாங்க, இந்த போலாம் போடுமோ, இது சிக்கல் வந்துடுமோ.
தமிழ் முதலீட்டாளர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கு.
ஓ பயங்கர. ஆனால் எங்கிட்ட இவர் அன்ற அரசாங்கம் முதல் சொல்லிக்கிறார் தானே பயங்கரவாத சட்டத்தை நீக்கிறாண்டு.
ம்.
அவர் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கிறார். என்னென்றால் இனவாதத்தை பற்றி கதைக்கிறதால நம்ம பயங்கரவாத சட்டத்தை வச்சுட்டு போட மாட்டான். இனவாதத்தை பற்றி யாரும் கதைச்ச பயங்கரவாத சட்டம் பாயம்னு சொல்லிக்கிறார்.
<laughs> ஆ.
அப்போ இதுக்கு நான் ஒரு நடவடிக்கை வந்தால் அதெல்லாம் சீர் செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ அர்ச்சுனா அந்த ரெண்டாவது உரை சும்மா அப்படியே கேட்ட அற்றுமையான உரை தான். அந்த வேணுமெண்டா உரிய போடி போட்டு விடலாம் மக்களுக்கு.
ஆ, ஆ. ம், ம்.
நீ அதையே போட்டு விடலாம்.
ம்.
மற்ற ரெண்டாம் முறையை நான் வாசிச்சு காட்டுறேன்.
ரெண்டாம் முறையா முதலாம் முறை?
இந்த முதலாம் ரெண்டாம் முறை அவர் டயஸ்போரா பற்றி சொன்னார்.
ம், ம்.
சரி, அவர் டயஸ்போரா பற்றி உண்மையில் புலம்பெயர் தமிழர்களுக்கு அவர்களுக்கு நாங்கள் நன்றி தான் சொல்லுவோம். அவர்களும் நன்றியுடையவர்கள் நிறைய பேர்.
ம். ம்.
ஆனால் சில பேர் இந்த சில விஷயம் தெரியாமல் விஷயம் தெரியாமல் என்று சொல்லக்கூடாது, இங்கே முதலாளிகள் விளங்கி அவர்களுடைய காசு எங்கே போகுது எங்கே வருதுன்னு தெரியாமல் இருந்தது. இனி இந்த அரசாங்கத்தில் நல்ல இது தமிழ் பகுதியிலேயும் ஒருவர் வந்துட்டார் உங்களுக்கு, அவர் மூலமாக கூட எங்கள்ட நிவாரணப் பணிகள் எல்லாம் நிறைய நடக்குது. அப்போ செய்யலாம். இப்போ முதலீடுகள் வந்தால் எங்கள் நாடு நாங்கள் ஆண்டே சொன்ன சிங்கப்பூர் நாங்கள் சந்தோஷமாக இருக்கலாம்.
சிங்கப்பூர் ஆயிரும்.
தமிழ் மக்களுக்கு ஒரு சரியான ஒரு ஒளிமயமான எதிர்காலம்
உள்ளத்தில் தெரிகிறது.
உள்ளத்தில் தெரிகிறது. சரியோ? அது
நாங்கள் நாட்டை விட்டு வர மாட்டோம். நாங்கள் இங்கே இருந்து அந்த சிங்கப்பூர் ஆக மட்டும் இங்கே இருக்கிறோம்.
இங்கே எங்கே இருக்கிறோம் பிறகுதான் வருவோம்.
பிறகுதான் வருவோம். ம்.
சிங்கப்பூர் ஆக்கி போட்டு தான் <laughs> சரியோ?
வர்றது. <laughs> ம்.
அப்போ முதலுரையை பார்ப்போம். முதலுரை சும்மா கணி ரெண்டு கிடந்தது. என்னென்னு சொன்னால் அவற்றை வணக்கங்களை பாரு எப்படி இருக்கண்டு நான் சொல்லுறேன்.
ஆ, ஆ. ம்.
இப்போ என்னென்று சொன்னால் அவற்றை உஜ
ம். ம்.
சொல்லிட்டேன், வாசிக்கிற மக்களை கேளுங்க.
ஆ. ம்.
வரலாற்றை அர்ப்பணித்தில் அர்ப்பணிப்பிலிருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுகிறேன்.
ம்.
நான் இல்லை, அர்ஜுனா சொல்றேன்.
ம். ம்.
என் உயிரிலும் மேலான என் இனத்தின் மானங்காத்த வீரத்தமிழன், இருந்தால் தலைவன் இல்லையேல் இறைவன் என போற்றப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும் அதன் காட்டிய வழியில் வாழ்வில் உயிரை துச்சம் என மதித்து என் இனத்தின் மானங்காத்த வீர மறவர்களுக்கும், அதேபோல் இதுவரை காலமும் நடந்த இந்த கோர யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த சகல தமிழ் முஸ்லிம் சிங்கள இளைஞர்களுக்கும், முக்கியமாக முக்கியமாக Rohana Wijeweera மற்றும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எனது வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். ம். No note the point. வீர வணக்கம். ம்.
வடக்கு மாகாண மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த சபைக்கு நான் தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். மிகவும் பொறுப்புடனும் நன்றியுடையனாகவும் இதனை கூறிக்கொள்கிறேன். இந்த நாட்டின் சமாதானம் மற்றும் சமத்துவம் அடைய வேண்டும் என்பதற்காக தன்னுயிரை நீத்த ஈழ உறவுகளுக்கும் அதேபோல் சிங்கள மற்றும் முஸ்லிம் உறவுகளையும் இந்த இடத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். இந்த நேரத்தில் எனது தந்தையையும் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளேன்.
அப்பாவை நினைக்கிறார்.
அவர் ஓ அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கை போலீஸ் கால்பந்தாட்ட அணியின் தலைவராகவும் ஒரு வீரராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அப்போது நிலவிய சூழ்நிலை காரணமாக நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேற நேரிட்டது. எனினும் நான் உண்மை உண்மையை கூற கடமைப்பட்டுள்ளேன். இரண்டு தசாப்தங்கள் எனது தந்தை விடுதலை புலிகளின் போலீஸ் பிரிவில் சேவையாற்றினார் என்பதை கூறிக்கொள்கிறேன். எவ்வாறாயினும் எனது தந்தை இறுதி யுத்தத்தின் போது காண் காணாமலாக்கப்பட்டார். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் உண்மையை பேச வேண்டியிருக்கின்றது.
ம்.
நான் இன்று இங்கிருப்பது நாட்டை பிரிப்பதற்காக அல்ல. நாட்டில் ஒற்றுமையும் சமாதானமும் நிலவ வேண்டும். அதனையே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பிரிவினைகளையும் பிரிவினைகளும் இன்றி இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். நான் மருத்துவராக கடமையாற்றிய காலப்பகுதியில் பல்வேறு ஊழல் மோசடிகளை கண்டறிந்து வெளிப்படுத்தியுள்ளேன்.
ம்.
இதனால் பல எதிர்ப்புகளை நான் சந்திக்க நேரிட்டது.
ம்.
இந்த பாராளுமன்றம் சுயாதீனமாக செயற்படும் என நான் நம்புகின்றேன். இதன் ஊடாக பொறுப்பு கூறல் மற்றும் அனைவருக்கும் சமத்துவம் கிடைக்கும் என நம்புகின்றேன். கடந்த காலங்களில் எமக்கு ஏற்பட்ட கடுமையான காயங்களுக்கு நாம் நிவாரணம் தேட வேண்டும். எமக்கு மிகவும் துயரமான ஒரு கடந்த காலம் இருக்கின்றது. பலர் தங்களின் சொந்த இடங்களை விட்டு இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த நிலையில் அவர்களை மீள குடியமர்த்த வேண்டும். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். வடக்கு கிழக்கில் அதிகளவான ஆயுதம் தாங்கிய படையினர் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கு நல்லிணக்கம் என்ற பெயரில் தீர்வு காண வேண்டும்.
ம்.
மேலும் புலம்பெயர் தேசங்களில் மேலும் புலம்பெயர் தேசங்களில் உள்ள தமிழ் மக்களுக்கு இலங்கை குடியுரிமை பெற்றுக் கொடுத்து அவர்கள் பூர்வீக தாய் நிலத்துக்கு திரும்ப வழி செய்ய வேண்டும் என அர்ச்சுனா கூறியிருக்கிறார். சரியோ?
அந்த கடைசி பாயிண்ட் நல்லா இருக்கு.
ஓ எது?
இந்த புலம்பெயர் தமிழர்கள் எல்லாம் இங்கே வரணும்னு.
ஓ அப்ப அப்ப இன்னும் சொல்கிறேன்.
ம்.
குறி எம்பி வலியுறுத்தினார்.
ம்.
உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரியும். இது வேறு.
ம்.
ம் சரி. அப்ப இவ்வளத்தையும் எங்களுடைய அர்ச்சுனா அவர்கள் வட்டிவாக சொன்னார். நல்ல அர்த்தமுள்ள பேச்சா இருந்தது. இதை நாங்கள் அவன் குளறான், அவனுக்கு கதைக்க பேச தெரியாது என்று என்னண்டு சொல்லுறது.
சொல்லுறது.
இவ்வளவு க வசனமும் எழுதி வச்சு வாசிச்சுக்கிறார். புலம்பெயர் தமிழர் ரெண்டாம் முறை எழுதவே இல்லை.
சும்மா.
ஆனால் ஒரு தடக்கு தட்டுப்பாடு ஒன்றும் இல்லை. அழகான பேச்சு இது. என்ன என்னை பொறுத்த மட்டும் இது அறிவுள்ளாக்கள் அவன் பேச்சு நல்ல தான் சொல்லலாம் இல்லையே?
ம், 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 ம்.
அப்படியான பேச்சு தமிழ் மக்களுக்கான. இதுக்கு தானே இப்போ அனுப்புறணும், இதுக்கு தானே அனுப்புறார்கள் மக்கள். எங்களை பற்றி போய் கதையண்டு நீ பாரடு பாருக்கு போமிட்டடுன்னு சொல்லி இல்லையே, பாருக்கு போமிட் எடுக்க நாங்கள் அனுப்பலையே, நீச்சல் தராங்கட்ட நாங்கள் அனுப்பலையே இல்லையே, உங்களுடைய சொந்தங்கள் பந்தங்களுக்கு ரோட்டு போட நாங்கள் அனுப்பலையே.
<laughs> அதுதானே. அனுப்பலையே. கிளிநொ அனுப்பலே. கிளிநொச்சியில இது இருக்கிற இருவார்.
கிளிநொச்சியிலே பாரை போய் எண்ணி பாருங்க, ஆ வலிக்குது.
பார்க்க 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 வலிக்குது.
அப்போ அந்த பார் கணக்கு நான் ஒரு சொல்கிறேன்.
ஆ இவ்வளோ காலம் கட்டிக்காத.
அடுத்த அடுத்த உங்களோட அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இவ்வளோ காலம் கட்டிக்காத நாங்கள்.
கட்டி காத்து போட்டு கட்டி காத்துறேன்.
இவ்வளோ காலம் கட்டிக்காத நாங்கள். என்ன காட்டு கட்டிக்காத நாங்கள்? சாராயம் இல்லாத ஒரு மாவட்டமாக இருந்தது.
மாவட்டம் இருந்தது முல்லத்தி மாவட்டம்.
சாராய கடைகள் இல்லாத.
சாராயத்தை கண்டீர்களா?
ஆ.
பனியவைத்தி சபைன்ற சாராயமே இல்லாமல் போனது ஒரு காலம்.
ஆ.
கசிப்பு எங்கே மணந்ததா? இல்லை. கல் பனம்பொருள் கல்லுக்கு மட்டும்தான் அங்கே அனுமதி இருந்தது.
ம்.
கல்லை மட்டும்தான் அது மருந்து போல் பருகினார்கள்.
அது உடம்புக்கு நல்லமப்பா.
உடம்புக்கு நல்ல மட்டும் பருகினார்கள். பதநீர் எடுத்தார்கள், பனங்கட்டி செய்தார்கள், உடலுக்கு நல்லம் செய்தார்கள், மருத்துவ பொருளாக இருந்தது.
குடியுங்க. ஆ. இது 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 டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஆகி சாக போறீங்க குடிச்சு.
குடு குடும்பத்தை கெடுத்து அடுத்த அடுத்த போட்டுக்கு ஆட்கள் இல்லாமல் போடுது.
ம். அதான்.
அந்த அளவுக்கு எங்களை செய்யற. அப்போ அப்போ இது என்ன இது?
குடிக்கிற அந்த உழைக்கிற ஏற்கனவே வன்னியில உழைக்கிற ஆட்கள் கிளிநொச்சி சனமெல்லாம் வந்து ஒரு அளவாக தான் உழைக்கிறது.
ம்
அவ்வளோ பெரிய வருமானம் இல்லை.
உழைக்கிறது வருமானம் இல்லை.
அதையும் போய் குடிச்சிட்டு நின்றா என்ன செய்யறது?
அதே போய் ஆயிரம் ரூபாய்க்கு உழைச்சி போட்டு இருநூற்றி ஐம்பது ரூபாவை வீட்டை கொடுத்துட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு குடிக்க வேண்டியிருக்கேன்டா, அவ்வளோ விலை இல்லையே. அப்போ என்ன செய்யறது? அப்போ இதுவளை எல்லாம் விட்டுட்டு இப்படி கதைச்சால் இவர் கூடாண்டா நான் என்ன ஏறுறது, நாங்களே என்ன ஏறுறது? சின்ன அதுக்காக சின்னாவும் நானும் நாங்கள் ஒன்றும் பால் பிடிக்கல.
எங்களால் ஒன்றும் செய்யல அதை. ம்.
உள்ளதை சொல்றோம் அப்பா, உள்ளதை உள்ளபடி
ம். <laughs> தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது தீர்மானிப்பது நீ நீங்கள்.
தெரிவிப்பது நாம் நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள் என்று கூறி நாங்கள் இந்த அர்ஜுனா இதோட நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம். ஒரே வணக்கம்.
நன்றி, வணக்கம்.